Highrich online ஷாப்பியோட மிகப்பெரிய இன்னொரு இன்கம் பிளானுக்கு உங்க எல்லாத்தையும் வரவேற்கிறேன். 2016ல கேரளாவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு 1,63,00,000 கஸ்டமரை கடந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன்னா, இந்த Highrich Online ஷாப்பில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அதுதான். ஸோ அதுல பார்த்தோன்னு சொல்லிங்கன்னா HR OTT இப்போ லேட்டஸ்டா வந்தது. இன்னைக்கு பார்த்தோன்னா கேரளாவில் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியாவில் கலக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த HR OTTயை ஆக்டிவேட் பண்றதுக்கு நமக்கு தேவையான வெறும் 1300 ரூபாய் மட்டும்தான். இதன் மூலமா நமக்கு ஒன் இயர்க்கான மூவிஸை பார்த்து மகிழலாம். மேலும் இதுல இருக்கக்கூடிய இன்கம் பிளான்ல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னா லெவல் இன்கம். நம்ம பண்ண வேண்டிய விஷயம் 1300க்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். அது மூலமா நம்ம யாருக்கு வேணாலும் ரெஃபர் பண்ணலாம். அப்படி ரெஃபர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் லெவலுக்கு நம்ம 100 ரூபாய், அதுல இருந்து பார்த்துட்டு சொல்லிக்கலாம் மற்றும் 17 லெவலுக்கு 10 ருபீஸ் வச்சு ஒரு மிகப்பெரிய லெவல் இன்கம் வந்து இங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா கார்பரேட் ப்ரொமோட்டர்ஸ். இங்க பார்த்தோம்னு சொல்லிக்கிறேன், நம்ம 100 பேரை டைரக்டா ரெஃபர் கொடுத்தோம்னு சொல்லிக்கிறேன்னா நமக்கு டெய்லி பேசிஸ்ல ஒரு மிகப்பெரிய இன்கம் இருக்கு. அதாவது நமக்கு டெய்லி நடக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 10 ரூபாய் மாத்தி வச்சு அதை யாரெல்லாம் கார்பரேட் ப்ரொமோட்டரா மாறி இருக்காங்களோ அவங்களுக்கு ஈக்குவலா டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு கால வரையறை கிடையாது. அடுத்த இன்கம் குளோபல் ப்ரொமோட்டர்ஸ். 10 கார்பரேட் ப்ரொமோட்டர்ஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன், நம்ம குளோபல் ப்ரொமோட்டரா மாறிடலாம். இங்கேயும் பார்த்தோம்னா டெய்லி பேஸ்ல மிகப்பெரிய ராயல்ட்டி அது கார்பரேட் ப்ரொமோட்டரோட அதிகமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் 10 ருபீஸ் மாத்தி வச்சு எத்தனை பேர் குளோபல் ப்ரொமோட்டருக்கு அவங்களுக்கு ஈக்குவலா டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஸ்டார் குளோபல் ப்ரொமோட்டர். இங்க பார்த்துட்டு சொல்லி நம்மளோட ரெஃபரல்ல 10 குளோபல் ப்ரொமோட்டர் இருந்தாங்கன்னு சொன்னா ஸ்டார் குளோபல் ப்ரொமோட்டரா மாறிடலாம். இதுக்காக நம்ம கம்பெனி கொடுக்கக்கூடிய இன்கம் என்னன்னா ஒவ்வொரு நாளுமே நடக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் அந்த 10 ரூபாய் மாத்தி வச்சு யாரெல்லாம் ஸ்டார் குளோபல் ப்ரொமோட்டரா இருக்காங்களோ அவங்களுக்கு ஈக்குவலா ப்ரொவைட் பண்றாங்க. இது கார்பரேட் ப்ரொமோட்டரையும் குளோபல் ப்ரொமோட்டரும் மிக பல மடங்கு அதிகமா இருக்கும். மேலும் கம்பெனில ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய ப்ராஃபிட்ல இருந்து 1% மாத்தி வைக்கிறாங்க. அதை 5 வருஷத்துக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லிங்கன்னா ஸ்டார் குளோபல் ப்ரொமோட்டருக்கு ப்ரொவைட் பண்றாங்க. மேலும் யார் ஃபர்ஸ்ட் 20 பிளேஸ்ல வந்து ஸ்டார் குளோபல் ப்ரொமோட்டரா வராங்களோ அவங்களுக்கு கம்பெனி 10 லட்ச ரூபாய்க்கு மேல உள்ள ஒரு காரை வந்து ஆஃபரா ப்ரொவைட் பண்றாங்க. ஸ்மார்ட்டா மிகப்பெரிய ஒரு பாசிவ் இன்கம் ஏர்ன் பண்ண நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே HR OTT subscribe பண்ணலாம், நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணலாம். இது எப்படிலாம் இன்கம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு கூடுதல் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இதை.